நைட்டு ஒம்பது மணிக்கு யாரும் பிக் பாஸ் பார்த்துட்டு வரமாட்றாங்க. சாங் சாங் செக் தலையெல்லாம் பிக்காளி மாதிரி இருக்கு. ஏன் சொல்லுங்கள்? வெளில போயிட்டு வந்தேன், ஒரே டஸ்ட்டு. இப்படியே விரிச்சு போட்டுக்கிட்டே வெளில போனேன், டஸ்ட் ஆகாமல் என்ன ஆகும்? பிரகதி எங்க இருக்க? ஹே ராஜா வணக்கம். என்னடா வந்தால் ஒரு மெசேஜ் தான் போடுறேன், உடனே ஓடி போயிடுற, பேச மாட்டேற. எப்படி இருக்க? சாப்பிட்டியா? என்ன பண்ணுறீங்க? இப்போ தான் லைவை ஸ்டார்ட் பண்ணேன். நைட்லாம் போட்டால் யாரும் வரமாட்றாங்க, எல்லாம் பிக் பாஸ் பார்த்துட்டு. பதினோரு மணிக்கு போனால் சுத்தம் ஒன்றும் வர யாருமே வரதில்லை. சரி ஆறு மணிக்கே போடலான்னு பார்த்தேன். தம்பி சைக்கிள் ரிப்பேர் பண்ண கொடுத்தோமா, அதை எடுக்க போனால் அவர் ரிப்பேர் பண்ணல. சரி வந்து அப்படியே ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு அப்படியே வந்துட்டேன். ஆஃபீஸில் இருக்கியா? Okay okay, super super. Night ஷிஃப்டாடா? Night தான் வருவல்ல? ம் என்ன மெசேஜ்லாம் போடுறியா? நான் சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணுறியா இல்லை ஆமாம் போக கிடக்குன்னு போயிட்டியா? பாப்பாக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இன்றைக்கி ஸ்கூல் அனுப்பலை, லைட்டாக தான், ரொம்பலாம் இன்னும் இல்லை. ஃபீவர் இல்லை, வாமிட் இல்லை, பட் அந்த டயர்ட்னஸ்ஸு, வாயெல்லாம் வெந்து போயிருக்கிறது அதெல்லாம் இருக்குது. ஆனாலும் டேப்லெட்ஸை தான் ஃபாலோ பண்ண சொல்லியிருக்காரு. அப்புறமா பார்த்துக்கலாம். டூ ஓ கிளாக் ஆகும். ஆமாம் சொல்லியிருக்கல, நைட் ஷிஃப்ட்டு. நானும் தான் இந்த வீக்கு ஃபுல்லாக. நோ ரிப்ளை. பார்க்குறாங்களா? ஏ ஃபைபர் ஃபைபரா? ஹாய் ஹேர் ஃப்ரா ஃப்ரெண்ட்ஸ் சைடு விடுங்க. முடியாது. நான் முடி வளர்த்து வச்சுருக்கிறது நீ சொல்கிறதெல்லாம் செய்கிறதுக்கு தானா? பார்க்கல. கண்டினியூவாக பண்ணிக்கிட்டே இரு, எனக்கையாவது ஒரு நாள் பார்ப்பாங்க. அதான் பொண்ணுங்க மென்டாலிட்டி. ஒரு ஒரு பத்து நாள் இருப்பாங்க சும்மா, அதுக்கப்புறம் பார்த்துருவாங்க என்ன தான் பண்ணுறான் இவன் அப்படின்னு. ஸோ அது நம்ம அப்புறமா பேசலாம், வேறு பர்சனல்லாம் இங்கே பேச வேணாம். லைக்கு போட்டு போடா, அப்படியே ஓடி போயிடாத.
சரியான பனி இல்லை. இப்படி வெளில போயிட்டு இப்படி வந்தால் தலை தலை குளிச்சுட்டு போனால் மண் அப்படியே கொச கொசன்னு மூஞ்செல்லாம் மண். பனி வேற ஒரு பக்கம். Thank you. ஒருத்தர் ரெண்டு பேர் தான் வரீங்க, நீங்களும் லைக் போடாமல் போனால் எப்படி? என்ன தான் இந்த யூடியூபுக்கு ஆச்சோ தெரில. ஒரு காலத்தில் கமெண்ட்ஸ் அப்படியே பறந்துட்டுருக்கும், என்னால் படிக்க முடியாது. இப்போல்லாம் பாரு இப்படி ஆகி போயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சு. குடு குடு, இரு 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 விடு.
இருங்க இருங்க.
Don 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 Don. எங்கள் பாப்பாவுக்கு பலூன் உடன் பலூன் வாங்கி கொடுத்தேன். இப்போ வெளில போனேன், ஒரு ஐநூறுரூவா காலி பண்ணிடுச்சுங்க. ஆன் பண்ணடி. இது ஏன் இப்படி விட்ருக்க? நீ தானா
ஆ அண்ணா விளையாட போய் கண்டுபிடிச்சு
வாங்கிட்டு வந்து பத்து நிமிஷம் ஆகலை, என்ன கலண்டுக்குச்சு? விடு.
லைட்டு.
அதை எதுக்கு நீ இப்போ எடுத்து சுற்றின பின்ன கலண்டுக்குச்சுன்னா என்கிட்ட கொடுக்கணும்ல, உன் இஷ்டத்துக்கு எதுக்கு ஆடி இருக்க? உடே சுவிட்ச் ஆன் பண்ண.
ம் இருந்து விட்டாரு.
என்ன இவ குலைச்சிட்டு இருக்கான்னு தானே பார்க்குறீங்க. உட்ரி. எங்கள் பாப்பாவுக்கு வாங்கி கொடுத்தேன் இது, நான் வச்சுட்டு உட்காந்துருக்கேன் பாத்தியே.
குழந்தை போய் வச்சிட்டு இருக்கீங்க. அவ்வளோதான்.
பலூன் வேணுமா?
ஆ, குடிக்கூடாது.
Five hundred rupees, five hundred rupees, five hundred rupees. யாரும் பேசல, யாரும் கமெண்ட்ஸ் பண்ணல, லைக் வரல, ரெண்டு பேர் தான் இருக்கீங்க. எல்லாரும் எங்கே போனீங்க? ஓ my God, tension ஆகுது.
Bounce Bounce.
சொல்டா.
No.
Idli காலையில் மாவு அரைச்சி இட்லி, இட்லி சாம்பார். ஆஃப்டர்நூனா? ஆஃப்டர்நூன் என்ன என்ன செஞ்சேன்? ஆ, உருளைக்கிழங்கு பொரியல் நைட்டு மிட் நைட்டில் சமைச்சேன். இல்லை ஷிஃப்ட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது பசிச்சதுன்னு லைவ் போட்டுட்டு சமைச்சு சாப்பிட்டோம். ஸோ அப்போ செஞ்ச வெண்டைக்காய் பொரியல், உருளைக்கிழங்கு சாப்பாடு,
என்னடி
சாம்பார், என்ன ரசம், தயிர்.
கூப்பிட்டா என்னன்னு கேட்டா பின்னாடி
தயிரை எடுக்கவே இல்லை, அப்படியே இருக்குது.
மண்டையில வேற கம்பு.
எனக்கு ஹெல்த் ஓகேவா?
பாப்பா ஒரே நிமிஷம்.
கொஞ்சம் கோல்டு இருந்தது, எல்லாமே சரியாயிடுச்சு.
ஓ ஓ ஓ
இப்போ போயிட்டு வந்ததுக்கப்புறம் என்ன செய்யுதுன்னு தெரில. சரியான பனி, டஸ்ட்டு, ஃபுல்லாக மாஸ்க் போடாமல் போயிட்டேன்.
இப்போ கூடாது.
சரியான மண், மண்டெல்லாம் தலை குளிச்சேன் இன்னைக்கு.
ஆ
கடைசியில் தலையெல்லாம் மண். இப்படியே விரிச்சு போட்டுகிட்டே போனேன் வேற.
Yeah.
பொங்கல்.
Yeah, I'm a house.
Pragati, உன்கிட்ட சொன்ன வேலையை செய், நான் அடிச்சு எழுந்து வந்தேன்னா
இந்தா. உங்களுக்கு என்னோட வேர்க்கடலை மட்டும் எடுத்துட்டு அதுக்கப்புறம்
வீடு ஃபுல்லாக குப்பையாக்காத. நைட்டும் பாப்பா ஒரே இருமல் தான், தூங்கவே தூங்கவே இல்லை. அதுவும் அப்படியே சொல்டு சொல்டு படுத்துகிட்டே இருந்துச்சு. கடுப்பாக இருந்தது. எப்போ தான் சரியாக போகுமோ. ஆமாம், ஒன்றும் அழுல, விடு, பார்த்துக்கலாம். நம்ம சேனலும் ஒரு நாள் டெவலப் ஆகும். ஏ என்னோடது எப்படி தெரியுமா, அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும் கமெண்ட்ஸு. எல்லாரும் கீழே போயிருப்பாங்க, நான் மேலேயே படிச்சுட்டு இருப்பேன். திட்டுவாங்க, போ நீ இப்போதைக்கு கமெண்ட்ஸ் படித்து முடிக்க மாட்டேன்லாம் போவாங்க. இப்போ என் நிலமை இப்படி ஆயிடுச்சு. சரி சரி, இதுவும் கடந்து போகும்.
மம்மி, செம்ம இருட்டுல நல்லா எரியுது மம்மி.
ஹாய் பிரகாஷ்,
இருட்டுல செம்மையா எரியுது.
ஹாய்ங்க.
நல்லா என்ன மெம்பர்ஷிப்பில் இருக்கானே தெரில நிஜமாவே. ஃபஸ்ட்டு செகண்ட் லெவல் போல்.
ஆஹா.
நம்ம மூஞ்சிக்கெலாம் யார் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுறா? யாரும் ஜாயின் பண்ண மாட்றாங்க. என்னடா சிரிக்கிற? என் வயித்தெரிச்சலாக இருக்கு எனக்கு, நீ வேற சிரிக்கிற. நவருடி, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் விடு. இந்த மூஞ்சிக்கு தான் மெம்பர்ஷிப் போட்டியா? நிஜமா சீரியஸாக தான் நீ போடுற. ஆனால் உன்ன மாதிரி யாருமே நல்லவங்க இல்லைடா. நீ ரொம்ப நல்லவன். பேசலாம். உன் நேரமே என்னமோ ரெண்டு நாளாக உடம்பு சரியில்லை பசங்களுக்கு. இன்னைக்கு பேசலாம்.
Yeah. Oh, dun, dun, dun. Oh, dun, dun, dun.
Correct டயத்துக்கு இல்லையா? எங்கடா போடுறது போடா. வேலை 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 வேலை, டே ஷிஃப்ட்டு நைட் shift, பசங்களை பார்க்குறது.
Oh, dun, dun, dun.
பசங்களுக்கு இந்த கிளைமேட் ஒத்துக்காமல் அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகுது. எனக்கும் தான் மாதத்துக்கு மூணு வாட்டி உடம்பு சரியில்லாமல் போகுதுடா.
And the power.
என்னன்னே தெரில, சரியாக மெயின்டனே பண்ண முடியல. தீபாவளிக்கு அந்த தீபாவளி டைமிங்கில் ஒரு ஒரு மாதம் லைவ் எல்லாம் வராமல் இருந்தேன் தெரியுமா? அப்போ போனது தான் என் சேனல் ஃபுல்லாக போயிடுச்சு, ஃபுல்லாக போயிடுச்சு. ஏன்டா சேனல் வச்சுருக்கோன்ற அளவுக்கு ஆகிப்போச்சு இந்த தீபாவளி டைமிங்லேருந்து. கொஞ்சம் இப்படி தலையை காட்டல லைவ் யூடியூப் சைட்லனா யூடியூப்பை இழுத்தே மூடிடுறாங்க. ஆமாண்டா, எனக்கு சாட்டர்டேலேருந்தே நைட் ஷிஃப்ட் தான். சாட்டர்டே சண்டே மண்டே, இன்னைக்கு ஃப்ரைடே மட்டும் தான் லீவ். நேற்று அதான் நைட்டு மிட் நைட்டில் லைவ் போட்டேன். ஏன்னா எனக்கு ரொம்ப மிட் நைட்டில் பதினோரு மணி இருக்கும்னு நினைக்கிறேன். ஏழு மணிக்கெலாம் சாப்பிட்டுட்டோம், அதனால சோறு இல்லை. பார்த்தா எனக்கு ரொம்ப பசிச்சிச்சு, பதினொன்றரை இருக்கும். அந்த நேரத்தில் வே ஒர்க்கையும் பார்த்துட்டு சமைச்சிக்கிட்டு சாப்பிட்டுட்டு லைவும் போட்டுக்கிட்டே இருந்தேன். நைட் ஷிஃப்ட்னா அப்பப்போ லைவ் வருவேன் நைட்டில். ஏ கஜா சொல்டா, ஏ கஜா ஒரு சூப்பர் சாட் பண்ணுடா. Timing ten to six. மகா என்கிட்ட என் லைவு சொல்லி வராத
இந்த பெரிய பேரு போல.
பட்டா புரியல.
நான் சொன்ன டெஸ்ட்
வருத்தப்பட்டாளா நான் வரலன்னு சொல்லி? ஓ இப்போதான் வரல, இப்போதான் வரேனே. ஆஃப்டர் தீபாவளி கொஞ்சம் ரெண்டு நாள் வரல, அதுக்கப்புறம் கண்டினியூவாக வர ஆரம்பிச்சிட்டேன். என்ன அப்படின்னா எல்லாம் பிக் பாஸ் பார்த்துட்டு நைட்டில் வரமாட்றாங்க. நான் நைன் தேர்ட்டிக்கு அந்த மாதிரி தான் போகிறேன், யாரும் வரமாட்றாங்க. ஸோ இனிமேல் டைமிங் எல்லாம் மாற்றணும். சரி பார்க்கலாம். இரு, பிக் பாஸ்லாம் இழுத்து மூடிட்டாங்களாடா? ஏதோ நியூஸில் போட்டிருந்தானே யாரோ ஸ்ட்ரைக்கு அது இதுன்னு என்னென்னவோ, என்னன்னு தெரில, பார்க்கலாம். ஏ Gaja hi. Ten to six yes.
எப்படி வரும்?
மார்னிங் சிக்ஸ். ஆமாம்,
எனக்கு நல்லா தெரியாது. எனக்கு மூணு.
ஊர் உலகத்துக்கே தெரியும் என் என் ஒர்க்கிங் ஹவர்ஸ் டைமிங்.
ஆனா எனக்கு நாலு.
ஒன்று.
அப்படியே சேம் டே ஷிஃப்ட்டும் டென் டு சிக்ஸு.
மூணு ரெண்டு.
சிக்ஸுக்கு முன்னாடியே வேலைலாம் மு அதெல்லாம் ரெண்டு மணிக்கு மேலெலாம் தூங்கலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது, வேலை இருக்காது. என்ன சொல்கிறது, சரி விடு, அதெல்லாம் பற்றி பேச வேணாம், வேலையெல்லாம் பற்றி பேசுகிறதில்ல ரொம்ப. Bigg Boss going not shut down. ஓ அப்படியா, என்னமோ ஸ்ட்ரைக்கு அது இதுன்னு சொல்லிட்டு இன்ஸ்டாவில் வந்துட்டு இருந்தது. எனக்கு பிஸியாக இருந்தேன், பார்க்குறதுக்கு டைம் இல்லை. என்னம்மா படிக்க சொன்னாங்க, ஒரே சத்தமாக இருக்கே, எடுத்துட்டு இருந்தானே வா. பிக் பாஸ்லாம் போய் யாராவது நிறுத்துவாங்களாடா, லூசு பயலுங்க. எதுக்கு ஸ்ட்ரைக் பண்ணும், எதுக்கு ஸ்ட்ரைக் பண்ணக்கூடாதுன்னு தெரியல. நேற்று தான் அதிசயமாக பிக் பாஸ் பார்த்தேன். பிக் பாஸே பார்க்க மாட்டேன் நான், எனக்கு பிடிக்க பிடிக்காது. கமல் எப்போ போனாரோ அதுக்கப்புறம் பிக் பாஸ் பார்க்குறதே நான் விட்டுட்டேன். நான் கமல் ஃபேன் வேறு. கமலுக்காகவே இப்படி எங்கள் வீட்டுக்காரர் வந்து குறுக்கெல்லாம் இப்படி மறைக்குவார், செம்ம சண்டை வரும். ஆனால் இப்போல்லாம் பிக் பாஸ் பார்க்குறதே கிடையாது. யார் வர்றாங்க, அதுவும் இப்போ இருக்கிற மூஞ்சிங்க யாருனே தெரியல. திவ்யாவா அது வந்ததுக்கப்புறம் சாண்ட்ரா, திவ்யா, பிரஜின் வந்ததுக்கப்புறம் ஏதோ கொஞ்சம் பார்க்கலான்னு பார்த்தேன், அதுவும் சரியில்லை. என்ன தெரியுது,
என்னமோ எனக்கு கிடைச்சது எனக்கு.
எங்கே கிடச்சிது? நிப்பான் பெயிண்ட்ஸ் எங்கே எங்கே?
இது அந்த ஜன்னல் கிட்ட, அந்த ஜன்னல் கிட்ட அங்க.
ஓ பெயிண்ட்டுக்கு வச்சுட்டு போயிருக்காரா?
இது என்ன?
வீடு ஒயிட் வாஷ் பண்ணுறதுக்கு கலர் சூஸ் பண்ண சொல்லி வச்சுட்டு போயிருக்காரு போல்.
நான் வெளியில
நான் வெளில போயிட்டேன், கால் பண்ணி கேட்கலாம். இதில் இருக்கிற எந்த கலருமே இல்லை. ஆ
பாருங்க மம்மி, கலந்துருச்சு.
அருணாகிரி கலந்துடுச்சா? பத்திரமா கொண்டு வை. ட்ரெஸ்ஸிங் டேபிள் ட்ரெஸ்ஸிங் டேபிளில் கீழே திறந்து ட்ராவை திறந்துட்டு வை.
மம்மி
நான் உன்னை தான் கேட்பேன் அப்புறமா.
மம்மி இதில் நம்ம இந்த கலர்,
ஓ உங்கள் கலர்லாம் இல்லை, நீங்கள் சொல்கிற எந்த கலரும் அடிக்க போகிறதில்ல நான்.
இந்த ரெட்,
ஏய் ஏதாவது பேசுங்க.
இந்த ரெட்டும் அதே மாதிரி இந்த பிங்க்.
நவரி எட்டப்படி ஆஷ் கலர் அடிக்க போகிறோம். ஆஷ் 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 ஆஷ். இதில் ஆஷ் கலரே இல்லை.
இதில் பார்க்குறேன் நான், இதில் பார்க்குறேன்.
ஏய் வையே, எங்கே சோஃபா மேலே இருந்ததாமா?
ஆஹா, இந்த சோஃபா இங்க இங்க நான் பார்ப்பேன்ல, நீங்க தனியா போயிட்டீங்கன்னா அந்த வழியா என்னமோ இருந்துச்சு, உள்ள அப்படியே தெரியற மாதிரி வச்சிருந்தாங்க.
ம் ம் வெளில இருந்ததா உள்ளே இருந்ததா? எது வெளி கலரு எது உள் கலருன்னு தெரியல, பார்த்தா தான் தெரியும். இன்சைட் தான் போடுறோம். இதுதான்
வாவ், அழகா இருக்கு இந்த கலர்ஸ்லாம். லைட்டு Mummy மம்மி இந்த கலர் இங்க பாருங்க.
பேசுங்கோ. சாரீலாம் கட்ட கட்டுவேனே,
இந்த இந்த கலர் வித் இது.
But no time. சாரீலாம் கட்டுவேன் எப்பயாவது. தொப்பை போட்டுருச்சு வேறு இப்போ.
மம்மி ஏதாச்சும் டார்க் கலர்ஸாக பாருங்க.
இப்போ ஆஃப்டர் தீபாவளி இப்போ ஒரு வாரத்தில் ரொம்ப தொப்பை போட்டுருச்சு. அதனால் கட்டினா நல்லா ஆ இந்த கலர் இந்த கலர்
ஏதாச்சும் டார்க் கலர்ஸாக இதில் பாருங்க. எனக்கு வந்து this and this நல்லா இருக்கு. இது ரெண்டும் நல்ல க்ரீப்பியாக இருக்கு. அதை விட இந்த ப்ளூ தான். உங்களுக்கே கமிஷன் கிடைப்பது. இது என்ன? ஓ அதே தானே. அதே அதே தான் அதே தான் அதே தான். இது எல்லாமே கலர்ஸாக இருக்கு.
கிரே, இதான் கிரே,
ம்
இதான் கிரே. இந்த கலர் தான் அடிக்க போகிறோம்.
ஆ
போட்டு வீணாக்காத, அப்பா வந்த உடனே செலக்ட் பண்ணணும். ஏன் கார்த்தி சொல்கிறான் லைக் போட்டாச்சான்? லைக் எங்கடா வருது?
இந்தாங்க
வந்தால் வருது, வராட்டி போகுது, கூட பார்த்துக்கலாம்.
மம்மி நான் இதில் பார்க்குறேன். இது நான் பார்க்கவே இல்லை.
சும்மா வந்து உட்காந்துருக்கேன்.
ம் மம்மி
கிரேவா இது? என்ன இப்படி இருக்கு?
பாருங்க
ஒன் இது நைட்டியா? இது நைட்டியா?
நைட்டி வாய் தெரியுது போல.
ஆ நைட்டியா இது உனக்கு? உன் கண்ணுக்கு? நான் நைட்டியே மோஸ்ட்லி போட மாட்டேன், எனக்கு பிடிக்காது.
மம்மி இங்க பாருங்க, இந்த ரெட் அடிக்கலாம்.
ஸ்கர்ட்டு டாப் தான் மோஸ்ட்லி.
மம்மி இந்த ரெட் அடிக்கலாம்.
வச்சுட்டு எட்ட போ போ, அப்பா வரட்டும் பார்த்துக்கலாம். போ, போட்டு வீணாக்காத, திரும்பி வந்து எடுப்பாங்க. கலர் சூஸ் பண்ணதுக்கப்புறம் கேட்பாங்க. என்ன இதே பண்ணல, அதுக்குள்ளே கலர் அடிக்க வந்துட்டா ஒயிட் வாஷ்.
ஒயிட் வாஷ் ஏங்க பண்ணல. Okay.
ஏ ஏதாவது பேசுங்கயா, ஏன் இப்படி இருக்கீங்க?
How's down, down, down?
உங்கள் ஊரில் நைட்டி தான் போடுவாங்க, நான் நைட்டி போட மாட்டேன்.
How was day? <laughs>
ஏன்னா போனால் போகட்டும் போடா, போனால் போகட்டும் போடா போடா. கன்கிரே என்ன கலர் அடிக்கலாம் சொல்லுங்கள், யாராவது சூஸ் பண்ணுங்கள்.
இதுல பாருங்க
எனக்கு பிடிச்ச கையெடுறி, எனக்கு பிடிச்ச கலர் இது உள்ளதாக இருக்குது. ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணுங்கள். வீட்டுக்கு இன்டீரியருக்கு, வெளில இல்லை, அவுட்டரில் கூட சேம் கலர் தான் அடிப்போம். பட் எனக்கு பிடிச்ச கலர் இதுக்குள்ளே தான் இருக்குது.
என்னோட மோஸ்ட் ஃபேவரட் கையறி. ஹே லியோ சொல்டா, red colour
Red red
choose பண்ணணுமா? ரெட் கலரா? பெயிண்டா?
ரெட் கலர் போட்டால் நல்லா இருக்கும்.
ரெட்டு தான் என்னோட ஃபேவரட் கலரு. ஆனால் வந்துட்டு அது வீட்டுக்கெல்லாம் ரெட் அடிக்க முடியாது.
ஆனால் பிளட்டு
என்ன மணி?
கலர்ஸ் கலர்ஸ் தமிழ்
ரே வீட்டு பெயிண்ட்டுக்கு கேட்டால் ரெட் ரெட்டுங்கிறீங்க. ரெட்டை போய் வீட்டுக்கு அடிச்சு வைப்பாங்களா? லூசு பயலுங்களா?
ஆ சொல்லுவாங்களே.
ஒர்க் பண்ண மூடு இல்லை, ஏதோ போகுது. எடுத்துடாத, அவர் வந்து கேட்பாரு, திருப்பி கொடுக்கணும். சூஸ் பண்ணிட்டாத.
இருக்கிறோமா?
எடு, அந்தானே போட்டிருக்கேன், எடு. நீங்கள் பண்ணுற அட்டுழியம் தாங்க முடிய மாட்டேங்குது.
ம்.
நான் வந்து ஒரு மாதிரியான கிரே ஆஷ் அந்த மாதிரி, ஆஷ் கூட ரொம்ப லைட்டாக இருக்கும். அது கிரே மாதிரி கொஞ்சம் டார்க்.
லைட் டார்க்
ஆஷும் இல்லை கிரேவும் இல்லை, இன் பிட்வீன் கேப்பு.
ரெண்டு.
போலீஸ் ஸ்டேஷன் மாதிரி இருக்கும்.
I'm gone hiding.
சரி, கோவப்படாத. சாப்பிடல நான் உங்கள் மேலே இல்லை, எங்கள் பசங்க டார்ச்சர் பண்ணுறாங்க.
Hiding in the fire.
ஐயோ, ஜீரோ வியூஸா? ஐயோ கடவுளே, பாய்.